செங்கல்பட்டு மாவட்ட வழக்கறிஞர்கள் சார்பில் ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பதினோரு முப்பது மணி அளவில் செங்கல்பட்டு நீதிமன்ற நுழைவு வாயிலிலிருந்து செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை எதிரே உள்ள டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் திருவுருவ சிலை அமைவிடம் வரைக்கும் வழக்கறிஞர்கள் பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வலியுறுத்தியும் மற்றும் செங்கல்பட்டு வழக்கறிஞர் சங்க உறுப்பினர் எம் ஜெகதீசன் அவர்கள் கடந்த இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட மூதாட்டியை சிவில் வழக்கில் ஏன் காவல் நிலையம் அழைத்து விசாரணை என்ற பெயரில் மிரட்டுகிறார்கள் என்று கேள்வி எழுப்பியதற்காக மறைமலை நகர் குற்றப்பிரிவு ஆய்வாளர் கிருஷ்ணகுமார் அவர்கள் வழக்கறிஞர் ஜெகதீசனை வாடா போடா என்றும் காவல் நிலையத்திற்கு வருகிற வக்கீல் லாய்க்கு இல்லாத வழக்கறிஞர்கள் என்றும் அவதூறாக பேசி மார்பின் மீது கையால் குத்தியும் கத்தியை காண்பித்து கை கால்களை உடைத்து லாக்கப்பில் போட்டு கொன்று விடுவேன் என்று மிரட்டியதும் காவல் நிலையத்தில் இருந்த காவலர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு அவதூறாக பேசியும் தனக்கு ஏற்பட்ட காயத்திற்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் மூன்று நாட்களாக உள் நோயாளியாக சேர்ந்து சிகிச்சை பெற்று வந்த வழக்கறிஞர் ஜெகதீசன் அவர்களுக்கு நியாயம் வழங்க கோரியும் வழக்கறிஞரை தாக்கிய மறைமலை நகர் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் கிருஷ்ணகுமார் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வலியுறுத்தியும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கோயம்பேடு காவல் நிலையத்தில் பணியிலிருந்த போது இதே கிருஷ்ணகுமார் அவர்களால் தாக்குதலுக்குள்ளான ஹேமராஜ் என்ற வழக்கறிஞருக்கும் நியாயம் வழங்க கோரியும் மற்றும் தமிழக அளவில் நீதிமன்ற நுழைவாயில் முன்பாக பணியிடங்களிலும் காவல் நிலையத்திலும் சமூக விரோதிகளாலும் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் பாதிக்கப்படுவதால் உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்ட மசோதாவை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த போராட்டத்தில் செங்கல்பட்டு பார் அசோசியேஷன் முன்னாள் தலைவர் பாலகிருஷ்ணன், செங்கல்பட்டு பார் அசோசியேஷன் முன்னாள் தலைவர் மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டமைப்பு துணைத் தலைவர் போர்வால் ஏ கே சோமசுந்தரம், தற்போதைய செங்கல்பட்டு பார் அசோசியேஷன் துணைத் தலைவர் இளங்கோவன் மற்றும் செங்கல்பட்டு பார் அசோசியேஷன் வழக்கறிஞர்கள் வல்லம் ஜெயக்குமார், ஜெயபிரபு, ராஜன், பெருமாள், பலராமன், சசிகுமார், சுரேஷ்குமார், உமா மகேஸ்வரன், அசோக்குமார், முனிசெல்வம், கௌதம், செல்வகுமார், செங்கை செல்லா, மனோஜ்குமார், ரவீந்திரன், பூபாலன், திருப்பெரம்பூர் வழக்கறிஞர்கள், திருக்கழுக்குன்றம் வழக்கறிஞர்கள், திருப்போரூர் வழக்கறிஞர்கள், உத்திரமேரூர் வழக்கறிஞர்கள், சென்னை வழக்கறிஞர்கள் மற்றும் செங்கல்பட்டு பார் அசோசியேஷன் செயற்குழு உறுப்பினர்கள், செங்கல்பட்டு பார் அசோசியேஷன் பெண் வழக்கறிஞர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இந்த பேரணியில் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகள் உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்ட மசோதாவை நிறைவேற்ற வலியுறுத்தி கோஷமிட்டார்கள். வழக்கறிஞர்களின் இந்த மாபெரும் பேரணிக்கு செங்கல்பட்டு வழக்கறிஞர்கள் சங்கம் ஆதரவு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார்கள். இந்த பேரணியின் முடிவில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக தமிழக அரசின் உள்துறை செயலாளர் அவர்களையும் தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் அவர்களையும் சந்தித்து கோரிக்கை மனு கொடுப்பது என்று முடிவு செய்துள்ளனர்.